Welcome once again to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது Tamil Nadu State Board syllabus class eight English unit six prose friendship என்ற தலைப்பின் கீழ் உள்ள இந்த பாடப்பகுதியை நாம் இன்று காண இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உபயோகமான வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பாடத்தை பார்க்கலாம். Section one reading. Listen to the teacher and read this section. இப்போ இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை குறிக்கக்கூடிய ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இங்கே பாடம் ஆரம்பிக்குது. Vetri was once a successful businessman in Coimbatore. கோயம்புத்தூரில் ஒரு காலத்தில் வெற்றி என்பவர் ஒரு வெற்றிகரமான ஒரு தொழில் அதிபராக இருந்தார். Vetri Constructions was once a leading construction company. அப்போ அந்த வெற்றி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ற பெயரை கொண்ட இந்த முன்னணியில் இருந்த, ஒரு காலத்தில் முன்னணியில் இருந்தது இந்த கம்பெனி. அதுதான் Vetri Constructions was once a leading construction company. இப்போ இல்லை, ஒரு காலத்தில் இந்த வெற்றி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எனப்படும் இந்த கட்டிடம் சம்பந்தமான இந்த நிறுவனம் ஒரு முன்னணி நிறுவனமாக இருந்தது. His company constructed many shopping complexes, houses and a few apartments in and around Coimbatore. இப்போங்க இன் அண்ட் அரவுண்ட் அப்படின்னா என்ன? இன் அண்ட் அரவுண்ட் கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூரை சுற்றிலும் அல்லது கோயம்புத்தூர் மற்றும் கோயம்புத்தூரை சுற்றிய பகுதிகளிலும் அர்த்தம். அப்போ இவருடைய அந்த நிறுவனமானது நிறைய வணிக வளாகங்கள், ஷாப்பிங் காம்ப்ளெக்சஸ் அப்படின்னா என்ன? வணிக வளாகங்கள். அது என்ன வணிக வளாகம் அப்படின்னா என்னன்னா ஒரே காம்ப்ளெக்ஸ், ஒரே வளாகத்துக்குள்ள பல கடைகள் இருக்கும். அதாவது பலதரப்பட்ட, அதுக்குள்ள வந்து ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸ் இருக்கும், மற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் இருக்கும். எல்லா விதமான கடைகளும் ஒரே காம்ப்ளெக்ஸ், ஒரே வளாகம், ஒரே கேம்பஸ்குள்ளே இருக்கும் அல்லது ஒரே கட்டிடத்துக்குள்ளே இருக்கும். அதை தான் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவோம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். அப்படி பல வணிக வளாகங்களை கட்டியது. Houses and a few apartments in and around Coimbatore. கோயம்புத்தூரும் கோயம்புத்தூரிலும் அதனை சுற்றிய பகுதிகளிலும் பல வணிக வளாகங்களையும் வீடுகளையும் மற்றும் சில, ஏ ஃபியூ அப்படின்னா என்ன? ஒரு சில அப்பார்ட்மெண்ட்ஸ். அப்பார்ட்மெண்ட்ஸ்னா என்ன?
பல மாடி கட்டிடங்கள், அதை தான் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு சொன்னோம். இவற்றையெல்லாம் கட்டியது. அடுத்த sentence, everything went well until his father died. அப்ப அவருடைய தந்தையார் இறக்கும் வரையில் எல்லாம் மிக சரியாக சென்றது, எல்லாம் மிக சரியாக நடந்ததுன்னு கூட சொல்லலாம். After his father's death, his brothers demanded to split the wealth as they wanted to start their business separately. அப்ப அவருடைய தந்தையின் இறப்பிற்கு பிறகு அவருடைய சகோதரர்கள், அதாவது அவங்க அவங்க பங்குகளை பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா as they wanted to start their business separately, ஏனெனில் அவர்கள் தங்களுடைய அல்லது அவர்களுடைய தொழில்களை தனித்தனியே துவங்க விரும்பினார்கள். இப்போ நெக்ஸ்ட் பேராகிராஃப் பார்ப்போம். From then on, Vetri found it difficult to establish his business. From then on அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பொழுதிலிருந்து வெற்றி தன்னுடைய தொழிலை நிறுவுவதற்கு மிகவும் சிரமப்பட்டார். He took loans to run his company. அவர் தன்னுடைய நிறுவனத்தை நடத்துவதற்கு லோன், லோன்னா என்ன, வங்கிகளிலிருந்து பேங்குகளிலிருந்து கடனை பெற்றார். But he could not pay the loan. அவர் வங்கிகளிலிருந்து லோன்களை பெற்றாரே ஒழிய அவற்றை திரும்பி செலுத்த முடியவில்லை. So he sold all his properties and paid the loans. இப்போ ப்ராப்பர்ட்டிஸ்னா என்ன? சொத்துகள். எனவே ஸோ எனவே he sold all his properties and paid the loans. அவர் அவருடைய எல்லா சொத்துகளையும் விற்று அந்த கடன்களை அடைத்தார். Vetri's family now lived in a very small home. இப்போ வெற்றியினுடைய குடும்பமானது தற்பொழுது மிகவும் சிறிய வீட்டில் வசித்தது. Next paragraph. Vetri found a job and started to lead a normal life. இப்போ அந்த வெற்றி வந்து அந்த கட்டிட நிறுவனத்தெல்லாம் விட்டுட்டாரு. வெற்றி ஃபவுண்ட் அ ஜாப்னா ஏதோ ஒரு வேலையை அவர் தேடி கண்டுபிடிச்சு and started to lead a normal life. அவர் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ துவங்கினார். But he always longs to start a new construction company.
இப்போ இந்த முக்கியமான ஒரு சொல்ல பார்க்கணும், லாங். எல்ஓஎன்ஜி லாங்னா என்ன? பொதுவாக நவுன்ல வந்தது நமக்கு தெரியும். நவுன்ல லாங் வந்து அதுக்கு என்ன அர்த்தம்? நீளம்னு அர்த்தம். ஆனால் அதே சொல் லாங் என்ற சொல் இங்கே வேர்பாக வந்திருக்கு. வேர்ப்னா என்ன? வினை சொல்லாக வந்திருக்கு. அப்போ அர்த்தம் அப்படியே டோட்டலாக மாறிடும். இந்த இடத்துல லாங்ஸ்னா என்ன? ஏங்குதல், விரும்புதல் அப்படின்னு அர்த்தம். But he always longs to start a new construction company. ஆனால் அவர் எப்பொழுதும் ஒரு புதிய கட்டிடம் தொடர்பான ஒரு நிறுவனத்தை துவங்க ஏங்கினார். அதான் அங்க சரியான அர்த்தமா இருக்கும். But he did not know how to get money to start a company. ஆனால் அவருக்கு ஒரு புதிய கம்பெனியை துவங்குவதற்கு எவ்வாறு பணத்தை பெறுவதென்று தெரியவில்லை. No one was ready to lend him money. Lend அப்படின்னா என்ன? கடன் கொடுப்பது. பாரோனா கடன் வாங்குவது. இப்போ நம்ம அடுத்தவங்ககிட்ட இருந்து கடன் வாங்கினோம்னா அதுக்கு பேர் பாரோ. அப்படி இல்லாமல் நம்ம பணத்தை அடுத்தவங்களுக்கு கடனாக கொடுத்தோம்னா அதான் லெண்ட். அப்போ no one was ready to lend him money அப்படின்னா என்ன? அவருக்கு கடன் கொடுப்பதற்கு ஒருவரும் தயாராக இல்லை. One day as he discussed with his wife, ஒரு நாள் அவர் இதனை குறித்து தன்னுடைய மனை மனைவியிடம் டிஸ்கஸ் செய்தார். His wife said, அவருடைய மனைவி கூறினார்கள், Why don't you ask your friend Asif? You often said that you were good friends. நீங்கள் ஏன் உங்களுடைய நண்பரான ஆசிஃப் என்பவரிடம் கேட்கக்கூடாது? You often said that you were good friends. நீங்கள் அடிக்கடி கூறுவீர்கள் நீங்கள் இருவரும் சிறந்த நண்பர்களாக இருந்தீர்கள் என்று. வெற்றி ரிப்ளைட், வெற்றி பதிலளித்தார். என்ன பதிலளித்தார்னா, Yes, but he is in Chennai. He is very busy with his business. ஆம், ஆனால் அவன் இப்பொழுது சென்னையில் இருக்கிறான். He is very busy with his business. அவன் அவனுடைய தொழிலில் மிகவும் பிஸியாக இருக்கிறான். I don't think it would be easy to meet him. அதனால என்னுடைய நண்பனை சந்திப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் என்று எனக்கு தோன்றவில்லை, நான் நினைக்கவில்லை. Wife asked, why don't you give it a try? அதற்கு மனைவி கேட்டார்கள், நீங்கள் ஏன் ஒரு முறை முயற்சி செய்யக்கூடாது? Vetri said, I haven't seen him for a long time. வெற்றி சொன்னார், அவனை பல நாட்களாக, அதிக காலங்களாக நான் கண்டதே இல்லை, பார்த்து இருக்கவில்லை, கண்டு இருக்கவில்லை. What will he think of me? என்னை பற்றி அவன் என்ன நினைப்பான்? If I ask him to help now, ஒருவேளை நான் தற்பொழுது அவனை எனக்கு உதவுமாறு கேட்டால் அவன் என்னை குறித்து என்ன நினைப்பான் அப்படின்னு வெற்றி சொல்றாரு. ஒய்ஃப் செட், இப்போ அதுக்கு ஒய்ஃப் சொல்றாங்க, then forget the idea to start a new business. அப்படின்னா பேசாம புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற அந்த ஐடியாவை மறந்துருங்க, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. Vetri after deep thought decided to meet his friend. இப்போ வெற்றி என்ன பண்றாரு? ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு தன்னுடைய அவருடைய நண்பரை சந்திக்கலாம் என்ற முடிவுக்கு வருகிறார். He told his wife about his decision and took the next train to Chennai. அவர் தன்னுடைய தீர்மானத்தை அல்லது தன்னுடைய முடிவை அவருடைய மனைவியிடம் கூறிவிட்டு அடுத்த புகைவண்டி, சென்னைக்கு செல்லவிருந்த அடுத்த புகைவண்டியிலேயே சென்னைக்கு கிளம்பி விட்டார். இப்போ இந்த செக்ஷன் ஒன்னை நம்ம முடிச்சிட்டோம். அது முடித்த உடனே ஃபில் இன் the blanks கொடுத்துருக்குறாங்க. Number one, dash Constructions was once a leading company. எந்த கட்டிட நிறுவனமானது ஒரு காலத்தில் முன்னணி நிறுவனமாக இருந்தது? அதுக்கு என்ன ஆன்சர் வரும்? வெட்ரிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அப்படிதானே படித்தோம். Number two, he took a dash to run his company. அவர் அவருடைய நிறுவனத்தை நடத்துவதற்காக டேஷ் வாங்கினார் அல்லது டேஷ் பெற்றார். என்ன பெற்றார்? லோன் தான் அவர் வாங்கினார். அப்போ அதான் answer. Number three, Vetri's friend is. இப்போ வெற்றியினுடைய நண்பர் யாரு? ஆசிஃப். இதுதான் இவற்றிற்குரிய ஆன்சர்ஸ். இப்போ அதை கீழே டைப் பண்ணியிருக்கிறோம். Answers for the first blank, the answer is Vetri. For the second blank, the answer is loan. For the third blank, the answer is Asif. So with this, this video has come to an end. இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இந்த பாடத்திற்குரிய செக்ஷன் டூ உடன் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.